Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு ஆறாயிரத்தி ஐநூறு வாட்டர் டேங்க்கு, புது டேங்க்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் புதுசு எல்லாமே. சேஸ் வந்து சேனல் சேஸு பாருங்கள். டேங்க் எல்லாமே நல்லா புதுசாக பெயிண்ட் அடித்து வெல்டிங் அடித்து ரெடியாக இருக்குது. டேங்க் ரெடியாக இருக்குது. டேங்க் வேணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து பேசி முன்ன பின்ன எடுத்துக்கலாம். டேங்க்கில் கட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். மேல் கட்டு நல்லா ஹெவியாகவே இருக்குது பாருங்கள். டேங்க்கில் டயர் மட்டும்தான் பழைய டயரு, மற்றபடி எல்லாமே புதுசு. புது டேங்க்கு ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வாட்டர் டேங்க் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். பிடிச்சிருந்தா நீங்கள் எடுக்கலாம். டேங்க் வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நாங்கள் புத்தம் புதுசாக கொடுத்துட்றோம். பாருங்கள், பெயிண்ட் அடிச்சிருக்குது. எல்லாமே ஐஎஸ்ஐ தகடு தான். நல்ல ஒரு கெப்பாசிட்டியோடு கொடுக்குறோம். டேங்க் வந்து நாங்கள் குவாலிட்டியாக கொடுக்குறோம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க் வந்து புது டேங்க்கு அப்படியே செட்டாக இருக்குது. நீங்கள் வந்தால் எடுத்துகிட்டு போயிடலாம். பாருங்கள், நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டேங்க்கோட ரேட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்களான்னா ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன கிடைக்கும். டேங்க்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது water tank, tractor, tipper, trailer, tractor எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டயர் பழசாக இருந்தாலும் நல்லா இருக்குது, தாங்கும். கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. டேங்க் வந்து புதுசு, நல்லா கெப்பாசிட்டியான டேங்க்கு தான். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. குடி தண்ணிக்கெல்லாம் ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கலாய் ஷீட்டு அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. மேலே பார்த்துக்கலாம். டேங்க்கெல்லாம் பாருங்கள், மேலே ஏறி நின்னாலும் ஒன்றும் ஆகாது. பாருங்கள், டேங்க்கு கலாய் ஷீட்டு அப்படிங்கிறதுனால குடி தண்ணிக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்க்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு கலாய் ஷீட்டு, கட்டு இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான டிப்பரு. டயர் மட்டும் பழசு, டேங்க் எல்லாமே புதுசு. டேங்க்கோட ரேட்டு வந்து ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன குறைச்சி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.